மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவை வந்து ரவுடிங்க கிட்டேருந்து நாலஞ்சு பேர்கிட்ட செம மாதம் சண்டை போட்டு மாறன் வந்து காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து செல்வம் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு அவளால் எல்லா பிரச்சனையும் வந்து ந நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால் முதல்ல நாலஞ்சு பேரோட அழைச்சிட்டு போய் அவளை வந்து மிரட்டுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க வீராவுக்கு எதிராக. உடனே வீராவும் வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பைக்கில் ரெண்டு மூணு பேர் வந்து சர்ருன்னு வேகமாக வராங்க. வந்துட்டு வந்து வண்டி ஆட்டோ முன்னாடி வந்து குறுக்க நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னு பார்த்தா நாலஞ்சு பேர் இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் எ எதுக்காக வண்டியை குறுக்க நிப்பாட்டுறீங்க அப்படின்னு வீரா வந்து உட்காந்துக்கிட்டே கேட்டேன். ஓ உட்காந்துக்கிட்டே தான் பதில் சொல்லுவியா, முதல்ல வண்டியை விட்டு கீழே இறங்கு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கீழே இறக்கிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து வீராவை தேடிக்கிட்டே வந்து மாறன் வந்து ஒவ்வொரு இடமா வந்து பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து வீரா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் யார் நீங்கள் அப்படிங்கிறப்ப, உங்ககிட்ட வந்து எத்தனை தடவை சொன்னாலும் வந்து நீ திருந்த மாட்ட, தேவையில்லாத விஷயத்தில் எல்லாத்துலேயும் வந்து தலையிட்டுட்டு இருக்கல, உனக்கு வந்து ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்தாகணுமே அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து வீரா வந்து லைட்டாக வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து கண்ணை மூடிடுறாங்க வீரா வந்து பயந்துக்கிட்டு. அப்போ பார்த்தா மாறன் வந்து மாதம் வந்து அந்த ரவுடியோட கையை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே வீரா வந்து கண்ணை திறந்து பார்த்தா தன்னை காப்பாற்றுறதுக்காக வந்து தன்னோட கணவர் மாறன் வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த கண்ணில் வந்து எக்ஸ்ப்ரெஷன் அவ்வளோ செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் நடிச்சிருந்தாங்க. அப்போ டக்குன்னு வந்து கையை வந்து மாறன் வந்து கையை தட்டி விட்டுட்டு மாறன் செம்ம ஃபைட்டாக பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் முதல்ல இங்கே நிற்காத தள்ளி போ அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா வந்து நீ வா அப்படிங்கிறவங்க, முதல்ல நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து நவுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மாறன் வந்து செம மாதம் வந்து எல்லாரையும் ஒவ்வொருத்தரையாக வந்து நாலஞ்சு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்போ மாறனுக்கு வந்து லைட்டாக அடிபட்டுருது. அதை பார்த்தோன்னே வந்து வீரா பார்த்து மாறா அப்படிங்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன், நீ இங்கே கிட்டக்க வராத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருந்த கட்டையை வச்சு எல்லாரையும் அடித்து ஓட விட்டுறாங்க. அதுக்கப்புறமா வீரா கிட்டக்க வந்து மாறன் வந்து பாரு இப்பிரச்சனையை தேவையில்லாமல் நீ வளர்த்துக்கிட்டே போயிட்டுருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் பரவாயில்ல, ஆனால் அது எப்படிடா நீ வந்து எனக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் நீ வந்துடுற அப்படின்னு, உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் வருவேன், என் மனசுக்கு தன்னால் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்டில். அதோட எபிசோடு ப்ரோமோ அதிரடியாக முடியுது.